ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடே மணக்கிற மாதிரி கறி குழம்பு மிஞ்சுற அளவுக்கு முட்டை குருமா எப்படி செய்யலான்னு பார்ப்போங்க. உருளைக்கிழங்கு போட்டு முட்டை குருமா எப்படி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி கேட்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே சூட் ஆகும். ரைஸு, பரோட்டா, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்கும் தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். 3 வெங்காயம், 3 பச்சை மிளகாய், 3 தக்காளி பழம் நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இதோட அவிச்ச முட்டைகள் நல்லா உரித்து வச்சுருக்கேன். இந்த முட்டையை வந்து நம்ம இது மாதிரி கீரிக்கலாம். நான் ஒரு 3 இடத்துல இது மாதிரி லைட்டாக கீரிக்குவோம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த முட்டையில் நல்ல மசாலா வந்து இறங்கும். அதே மாதிரி ஒரு 4 உருளைக்கிழங்கு அவிச்சு தோல் உரித்து 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட கொஞ்சமாக மல்லி இலை, புதினா வச்சுருக்கேன். ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தில் பாதி அளவுக்கு வெங்காயம் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு பச்சை மிளகாய், பாதி தக்காளி பழம், ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க மல்லி இலை, புதினா இலையை சேர்த்து தண்ணி ஊற்றாமல் நல்லா பேஸ்ட் கணக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இது மாதிரி பேஸ்ட் கணக்காக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் கொஞ்சம் சூடானோன்னு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட் சூடு வரப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து லைட்டாக இது மாதிரி குலுக்கி விட்டிங்கன்னா அந்த மசாலா வந்து நல்லா எண்ணெயோட மிக்ஸ் ஆகிரும். இது ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரிஞ்சிடும். அதனால கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்க அந்த முட்டையை இதில் சேர்த்துடலாம். நீங்கள் முட்டை குழம்புக்கு ஒன் டைம் இந்த மாதிரி முட்டையை வந்து இது மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு சமைச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த முட்டையை வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணுறதுக்கு லைட்டாக நம்ம ஹாஃப் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஃப்ரை பண்ணல, ஹாஃப் ஃப்ரை பண்ண போகிறோம். எந்த கரண்டியும் யூஸ் பண்ண வேணாம். இது மாதிரி லைட்டாக இப்படி மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்படி குலுக்கி விட்டாலே சரியாயிடும். இப்போ ஒரு காவாசி நம்மளுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒன் டைம் இது மாதிரி குலுக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு முட்டை வந்து ஒரு ஹாஃப் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த முட்டையை நம்ம வந்து தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இதே எண்ணெயில் நம்ம ஏற்கனவே அவிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்துடலாம். சேர்த்து இதை ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் வச்சு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கே இது மாதிரி ஃப்ரை பண்ணுறப்ப இந்த மசாலா எல்லாம் நல்லா அதில் பிடிச்சி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடவே. உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு நம்மளுக்கு ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ இதையும் தனியாக எடுத்து நம்ம ஏற்கனவே முட்டை வச்சுருக்கோம்ல, அதோடு சேர்த்து வச்சிடலாம். இதே எண்ணெயை வச்சு தாங்க நம்ம வந்து குருமா செய்ய போகிறோம். ஒரு பிரியாணி இலை, 4 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக கடற்பாசி சேர்த்துக்கோங்க. கடற்பாசி நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு. நான்வெஜ்னாலே சோம்பு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த கீழே அடி பிடிச்சிருக்க மாதிரி இருக்குல்ல, அது ஒன்றும் இல்லைங்க, இந்த முட்டை தான் நம்மளுக்கு வந்து பிடிச்சிருக்கு. அது நம்ம வந்து வதக்குறப்ப அது எல்லாம் இதாயிரும். இப்போ நம்ம அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். பேலன்ஸ் உள்ள அந்த இதெல்லாம் இதையும் ஒன் டைம் வந்து நல்லா அப்படி வதக்கி விட்டுப்போம். இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரணும். இது நல்லா மசிக்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதையும் ஒன் டைம் இப்படி வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க. காரத்துக்கு மிளகாய்த்தூள் நான் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். நீங்கள் நல்ல காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இது வந்து நார்மலான ஒரு kurma கேட்ட அளவுக்கு தான் காரத்தில் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து இதையும் ஒன் டைம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. லைட்டாக ஜாரில் தண்ணி ஊற்றி அலசிடலாம். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போயாச்சு. இப்போ வீட்டு குழம்பு மசாலா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட குழம்பு பொடி இல்லைன்னா 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் இது சேர்த்திங்கன்னா போதும். நல்ல கன்சிஸ்டன்சியில் வந்துடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா ஒன் டைம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பண்ணி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்கட்டும். கொதி வந்து 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்குள்ளேயும் நம்ம வந்து தேங்காய் அரைச்சிடலாம். ஒரு மூடி அளவுக்கு தேங்காயில் பாதி அளவு தேங்காய் இது மாதிரி பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. இதோட 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா, 1 ஸ்பூன் முந்திரி பருப்பு. இப்படி சேர்த்திங்கன்னா நல்லா கல்யாண வீட்டில் உள்ள அந்த கிரேவி கணக்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் கணக்காக அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றினீங்கன்னா அரைப்படாது. இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் கணக்காக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா kurma வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அந்த பச்சை வாசனை எல்லாம் நம்மளுக்கு வந்து மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம ஏற்கனவே ஹாஃப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டை, உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம்.
இந்த முட்டை பார்த்திங்கன்னா நீங்கள் சும்மா அப்படியே சாப்பிடவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. போட்டு நல்லா ஒன் டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் பேஸ்ட் சேர்க்குறப்ப நல்லா உங்களுக்கு வந்து ஒரு கட்டியான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும் kurma. நல்லா இது ஒரு கொதி வரட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே கொஞ்சமாக புதினா இலையை லைட்டாக தூவி விட்டுக்கலாம். மேலே தூவி விட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. அழகான மசாலா எல்லாமே வந்து நல்லா முட்டை உருளைக்கிழங்கோட நல்லா பிடிச்சிரும். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெயும் சூப்பராக பிரிஞ்சு வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம வந்து கொத்தமல்லி இலை போட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சூப்பரான உருளைக்கிழங்கு kurma சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.